வணக்கம். வாசகசாலையின் நூல் அறிமுகம் பகுதியில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய நூல் பூவிதழ் உமேஷ் அவர்கள் எழுதிய சதுரமான மூக்கு அப்படிங்கிற இந்த புத்தகம். இது ஆகுதி பதிப்பகம் வெளியீடாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வெளிவந்தது. பூவிதழ் உமேஷ் தர்மபுரி மாவட்டத்தை சேர்ந்தவர். ஒரு பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றக்கூடியவர். இவர் இதற்கு முன்னாடி வெயில் ஒளிந்து கொள்ளும் அழகி அப்படிங்கிற தொகுப்பின் மூலமாக பிரபலமாக அறியப்பட்டார். அதோட சதுரமான மூக்கு, துறிஞ்சி இப்படியான கவிதை நூல்களும் இதோட கூட சிறார்களுக்கான புத்தகங்களும் எழுதியிருக்கக்கூடியவர். பத்துக்கும் மேற்பட்ட சிறார் புத்தகங்களை எழுதியிருக்காரு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. இந்த சதுரமான மூக்கு அப்படிங்கிற புத்தகத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாருக்குமே சின்ன வயசுலேருந்து, ஏன் சொல்லப்போனால் இன்னும் வயசு இந்த வயசுலையா இருந்தாலும் சரி, இன்னும் வயதானவர்களுக்கும் சரி, சில மைண்ட் கேம்ஸ் மாதிரி வச்சுப்போம். எப்படின்னா, ஒரு ஒரு மணியை பார்க்குறோம், பத்து ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் பத்து ரெண்டுக்குள்ளே நான் இந்த தூரத்தை கடக்கணும், ஆர் இந்த நேரத்தில் எனக்கு இந்த ஃபோன் வந்துச்சுன்னா இது கரெக்டாக நடக்கும். இந்த பாஸா ஃபெயிலாக பசங்க விளையாடி பார்ப்பாங்க. இந்த சவுக்கு இலையை வந்து பிச்சுட்டு அதை ஒட்டி வச்சு கீழே போட்டோம்னா பாஸ் ஃபெயில் அப்படிங்கிறது, இந்த கண்ணு முடி, இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான மைண்ட் கேம் ஒன்று இருக்கும். அது மாதிரி இந்த புத்தகத்தை படிக்கும்போது அப்படியான ஒரு உணர்வு ஏற்படுது. இவரோட கவிதைகள் எல்லாமே கொஞ்சம் நீள நீளமான கவிதைகள். அதே சமயத்தில் படித்த உடனே புரிஞ்சிரும், நமக்கு அதை வந்து உள்வாங்கிட முடியும் அப்படிங்கிற மாதிரி கிடையாது. கொஞ்சம் யோசிக்கணும். அது வந்து அதில் இருக்கக்கூடிய அந்த படிமத்தை அல்லது அதில் இருக்கக்கூடிய பொருளை நம்ம கொஞ்சம் முயற்சி செஞ்சு அதை அடையணும் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய திடமான கவிதைகள். இவர் வந்து தமிழில் இருக்கக்கூடிய அஃபோரிசம் கவிதைகள் அப்படிங்கிற வகைப்பாடான கவிதை தொகுப்பு ஒன்று வெளியிட்டிருக்காரு. அஃபோரிசம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பழமொழிகள் மூலமாக அல்லது வழி வழியாக சொல்லப்பட்ட கருத்துக்களை உள்ளடக்கி அதன் மூலமாக எழுத்த கொண்டு வரது அப்படிங்கிறத சாத்தியப்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு புத்தகத்தையும் வெளியிட்டிருக்காரு. இப்போ நம்ம இந்த புத்தகத்தில் எனக்கு பிடித்த சில கவிதைகளை சொல்கிறேன். நிறைய நீண்ட கவிதைகள் இருக்கிறதுனால அதை நம்ம ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க படிக்கும்போது தான் அதை உள்வாங்கிக்க முடியும். ஆனால் இதில் இருக்கக்கூடிய சின்ன கவிதைகள் எனக்கு ரொம்ப நெருக்கமாக தோணின கவிதைகளை நான் உங்களோட இன்றைக்கி பகிர்ந்துக்கிறேன். அந்த வகையில் இந்த புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய முதல் கவிதை, அது ஒரு நாலு வரி தான் இருக்கும். அதை வாசித்து காட்டுறேன். சிறு பொழுது அப்படிங்கிறதும் பெரும் பொழுது அப்படிங்கிறதும் தான் தலைப்பு. சிறு பொழுது அப்படிங்கிறத போட்டுட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, என் ஒவ்வொரு விரலிலும் ஒரு ஜன்னல் இருக்கிறது. விரல்களை மாற்றி மாற்றி பிடித்து நடக்கும் குழந்தை ஜன்னல்களை திறப்பதும் மூடுவதுமாக இருக்கிறது அப்படிங்கிறது வந்து சிறு பொழுதாகவும், பெரும் பொழுதை பற்றி சொல்லும்போது, என்னை எங்கு தொட்டாலும் என் இதயத்தையே தொடுகிறீர்கள், ஏனெனில் உடல் முழுவதுமே இதயத்தால் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்கிற இந்த வரிகள், இது முதல் கவிதையாக இடம்பெற்றிருக்கு. ஆக இதை சொல்லும்போது நமக்கு அந்த காட்சி, அந்த குழந்தை கையை பிடிக்கும்போது நமக்கு தோணும், இதுக்கு மேலே ஒவ்வொரு தடவையும் கையை பிடிக்கும்போது ஒரு குழந்தை கையை பிடிச்சி நம்ம நடந்து போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் இந்த எண்ணம் தோணும். ஒரு விரல் மாற்றி இன்னொரு விரல் பிடிக்கும்போது, ஓ இது ஜன்னல் திறக்கிற மாதிரி இருக்கு இல்லையா அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோன்றது அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக அது வந்து வராதுன்னு சொல்ல முடியாது.
தீர்க்கமாக வரும் அப்படிங்கிறது தான். இதில் இன்னொரு ஒரு கவிதை இப்போ உங்களுக்கு வாசித்து காட்டுறேன். இந்த கவிதைகளுக்கு தலைப்பிடப்பட்டிருக்கு இல்லையா, அந்த தலைப்புகளெல்லாம் குட்டி தலைப்புகளாக இல்லை, அதுவே ஒரு கதையை சொல்லக்கூடிய வகையிலான தலைப்பு அப்படின்னு சொல்லணும். இந்த கவிதைக்கான தலைப்பு ஊரின் வரைபடத்தில் பட்டாம்பூச்சியை தேடும் சிறுவனுக்கு கதவு சொன்ன கதை. அதோட யாரோ ஊரை வாங்கட்டும் நான் பேரை வாங்கணும் என்ற அரசனின் கதை. நூறு பேர் அமரும் பெரிய நாற்காலிகளை தினமும் செய்யும் தச்சன் வெள்ளை நிற பூனைகள் மட்டுமே அமரும் அதிசய நாற்காலியை செய்தார். மற்ற நிற பூனைகள் எந்த அளவில் இருந்தாலும் அமர முடியாதபடி செய்ததே அவரின் தொழில் ரகசியம். அரசனின் பூனையால் அதில் அமர முடியவில்லை. இதை அறிந்த அரசன் சும்மா இருப்பானா? இன்று இரவு முதல் நாற்காலியில் யாரும் அமரக்கூடாது என்று சட்டம் போட்டார். சட்டத்தை உடனே அமல்படுத்தும் பொருட்டு வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள் உட்பட பலரும் கீழே விழ வேண்டியதாயிற்று. பூனைகள் பெரிதாக அலட்டிக்கொள்ளவில்லை. அவைகளுக்குத்தான் குதிப்பது பழக்கமாயிற்றே. தச்சனை சிறையில் அடைத்தார்கள். அதோட முடிஞ்சிச்சா? இல்ல. காலண்டரில் இருக்கும் தேதிகளை தினமும் சுவரே கிழித்துவிடும் அதிசய சுவரை கட்டும் கட்டிடக் கலைஞன் கதவு இல்லாமல் அறிவினால் நுழைய ஓர் அதிசய மாளிகையை கட்டினான். ஆர்வ கோளாறில் சென்ற அரசனால் உள்ளே போக முடியவில்லை. அரசனின் முட்டாள்தனம் தெரியாமல் இருக்க கட்டிடக் கலைஞனை சிறையில் அடைத்தான். மூன்றாவதா, சூரிய ஒளியிலிருந்து நிறங்களை தொட்டு தீட்டும் ஓவியன் சூரிய ஒளிக்கு முன்னால் தடைகளை மட்டும் வைத்து நிழல்களில் நிறம் உருவாக்கி ஓவியம் தீட்டினான். எதிலும் தன்னை முன்னிறுத்தும் அரசன் தன் உருவத்தை அப்படி தீட்டச் சொன்னான். ஓவியன் ஏற்பானா? ஓவியனையும் சிறையில் அடைத்தார்கள். காகங்கள் ஏழையாக இருப்பதை மாற்றும் திட்டத்தை அரசன் அறிவித்தான். யாரும் இல்லாத வீட்டின் கதவை தட்டி கதையை கேட்டுக்கொண்டிருந்த ஊரின் வரைபடத்தில் பட்டாம்பூச்சியை தேடும் சிறுவன் கதை முடியும் முன்பே தூங்கிவிட்டான். இப்போ இது எல்லாமே நமக்கு காட்சிக்குள்ள வந்தது இல்லையா? ஸோ ஒரு அரசன், அரசனை சொல்கிற விஷயங்கள், ஒரு தச்சன் எப்படியானவனா ஒரு ஒரு தன்னுடைய படைப்பை உருவாக்குனான், ஒரு கட்டிட கலைஞன் எப்படி உருவாக்குனான் அப்படின்னு இதெல்லாம் சொல்லிட்டு வரும்போது இந்த கதைகளெல்லாம் வந்து முடியறதுக்குள்ளேயே கேட்டுக்கொண்டிருந்த தூ சிறுவன் தூங்கிவிட்டான் அப்படின்னு சொல்கிற இந்த ஒன்று, இது எல்லாம் எல்லாமே காட்சிப்படுத்த கூடிய வகையில் அமைந்திருக்கக்கூடிய கவிதை. சொல்கிற மாதிரி எல்லாமே நீண்ட கவிதைகள், இருக்கிறதுல சின்ன கவிதைகளை தான் நான் வந்து உங்களுக்கு படித்து காட்டுறேன். அடுத்த இன்னொரு கவிதை, இது வந்து எனக்கு ரொம்ப பிடித்தமான கவிதை. எவ்வளோ தடவை யோசித்தாலும் கவிதைகளை மனனம் செய்ய முடியாது அப்படின்னாலும் இந்த கவிதை வந்து ப கேட்ட உடனே அட அப்படின்னு சொல்லி தோணக்கூடிய ஒரு கவிதை. மனிதனை மீனாகவும் மீனை மனிதனாகவும் மாற்றுதல். தண்ணீரில் விழுந்த அவனிடம் நீயும் மீன்தான், நீயும் மீன்தான் என பலமுறை சொன்ன பிறகுதான் நீந்த தொடங்கினான். அவனை மீனென நம்ப வைக்க சுண்டு விரலை புழுவென காட்டி கையை தூண்டில் போல் வீச வேண்டியதாக இருந்தது.
நீந்தி கரையேறிய பிறகு அவனை மனிதன் என்று நம்பிக்கை கொள்ள பெரிய சிரமம் ஏதும் படவில்லை. தள்ளிவிட்டது நான் தான் என்று சொன்னேன். என்னை துரத்தியபடி மனிதனாகிவிட்டான். இந்த கவிதை வந்து ரொம்ப ரொம்ப எனக்கு பிடித்த ஒரு கவிதை. ஆமாம் இல்லை, நமக்கு வந்து நமக்கு செ தெரியாதது இல்லை உன்னால் முடியும் அப்படின்னு சொன்னால் பண்ண மாட்டோம். ஆனால் நமக்கு வந்து இயல்பு, நம்மளோட இயல்பு என்னமோ அந்த மனிதனாக இருக்கக்கூடிய அந்த இயல்பை வந்து காட்டிடுறோம் அப்படிங்கிறது இந்த கவிதை ரொம்ப நெருக்கமான கவிதையாக இருந்தது. அதே சமயத்தில் இன்னும் ஒரு கவிதை, பதிமூன்று குண்டுகளில் ஒரு குண்டு. ஒரு பிரபல கார்ட்டூன் பொம்மை குடியிருக்கும் தெருவில் குடியிருக்கும் அவர் போலீஸ்காரன் சிகரெட்டால் சுட்ட மீசையை மீண்டும் வளர்க்க விரும்பாதவர். கோபத்தில் புருவங்களை நேர்கோடாக மாற்ற தெரியாதவர். தான் போகும் இடங்களிலெல்லாம் வாய் வரைந்து யார், எங்கே, ஏன், என்ன, எப்போது என்பதை பாகங்களாக குறிப்பார். உண்பதற்காக மட்டுமா வாய் என்று எழுதுவார். தன்னிடம் யாராவது பேச்சு கொடுத்தால் சில துணுக்குகள் சொல்லுவார். அவரிடம் சிரிக்காத முகம் காலியான முகம். அநேகம் பேர் சிரித்தது. முகத்தில் வாயில்லாத சிறுவன் சொன்ன ரகசியம் மூக்கில் ச சளியாக வரும். துடைக்கவும் வழியில்லை, கேட்கவும் வழியில்லை அப்படிங்கிற ஒன்று. அடுத்தது, செடியை திருமணம் செய்த காகம் முதலிரவில் அறிவுரை சொன்னது. படுக்கும் முன் வேர்களை வெட்டிவிடு, மெத்தை மண்ணாகி விடுகிறது. அன்பிடமிருந்து பின்வாங்க முடியாதவர்கள் துயரங்களின் நிழற்சாலை. அவரிடம் பாலைவனத்தால் செய்த நாக்கும் பனியால் செய்த சொற்களும் இருந்தன அப்படிங்கிறது. இதுல முதல்ல சொல்றாரு இல்லையா, ஒரு கார்ட்டூன் பொம்மை குடியிருக்கும் அந்த தெருவில் வசிக்கக்கூடிய சிறுவன் அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயத்தில் அந்த கார்ட்டூன் பொம்மைன்னு சொல்லும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கார்ட்டூன். என்னோட காலகட்டத்தில் இருக்கிற என்னோட குழந்தைகளுக்கு இருக்கிறது டாம் அண்ட் ஜெர்ரி அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு எத்தனையோ கார்ட்டூன்ஸ் வந்திருக்கும். ஆனால் அந்த முக பாவனைகள் அப்படின்னு சொல்லும்போது கோவப்படும் போது இப்படியான வகையில தான் மீசை இருக்கும், இல்லை இப்படியான வகையில தான் புருவம் இருக்கும் அப்படின்னு சொல்கிற அந்த சித்தரிப்பு இருக்கு இல்லையா, அது வந்து அந்த குழந்தைகளோடையே பழகும்போது அல்லது அந்த கார்ட்டூன் மாதிரியான சித்திரங்களை தொடர்ந்து பார்க்கும்போது நமக்கு அந்த உணர்ச்சிகளை கடத்தக்கூடிய அந்த பாவனைகள் அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்க முடியும். அதெல்லாம் இதில் எழுதியிருக்காரு அப்படிங்கிறது இந்த கவிதை எனக்கு வந்து ரொம்ப பிடித்தமான ஒரு கவிதையாக இருந்தது. இந்த இதில் இருக்கிற கவிதைகளை படிக்கும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கும் அப்படியான ஒரு உணர்வு தோணும். கடைசியாக ஒரு கவிதை மட்டும் படிச்சுட்டு முடிச்சுக்கலாம். தன் மனைவியை ஒயின் பாட்டிலில் வைத்து விட்டவன். நான் உங்களைப் போல் இல்லை. எனக்கு பிடிக்காதவர்களை பார்க்க போகும்போது இதயத்தை வீட்டிலேயே வைத்து விடுவேன். சொன்னால் நம்ப மாட்டீர்கள். நேற்று மாலை தோழியை முத்தமிட்டு திரும்பும்போது நாக்கு இல்லாமல் திரும்பினேன். எதுவும் பேசாததால் அம்மா ஹெட்ஃபோனில் பாட்டு கேட்பதாக நினைத்து கொண்டார். என் நல்ல நேரம் எம்ஏசி ரெட்ரோ மேட் லிப்ஸ்டிக் பூசிய முத்தத்தில் காலையில் திருப்பி தந்தாள்.
வாரம் முழுவதும் பெரும் முத்தங்களை லிப்ஸ்டிக் நிறமாகவோ வாசனையாகவோ கணக்கு வைத்துக் கொள்வேன். எனக்கு லாரியல் பாரிஸ் கலர் மேட் பிடிக்கும். நேரத்தை நினைவை பாதுகாப்பாக வைத்துக்கொள்ள சட்டையில் இரண்டு பாக்கெட் வைத்து தைக்கப் போயிருந்தேன். டெய்லர் தன் மனைவியை முன்பு எப்போதோ ஒயின் பாட்டிலில் வைத்துவிட்டதாக எடுக்கப் போயிருந்தார். இப்போதெல்லாம் நினைவுகளையும் உறவுகளையும் உறுப்புகளையும் வைத்துவிட்ட இடம் தெரியாமல் தேடுவது இயல்பாகிவிட்டது அப்படிங்கிற ஒரு கவிதை. இந்த தொகுப்பு படிக்க படிக்க முதல்ல படிக்கும்போது வந்து ஒரு விதமான உணர்வை ஏற்படுத்தினாலும் தொடர்ந்து படிக்கும்போது இது சில வி விரிவுகளை நமக்கு கொடுக்குது அப்படிங்கிறது வந்து நிச்சயம். இந்த கவிதை தொகுப்பை நீங்கள் வாசித்து பார்த்து உங்களுக்கு எந்த கவிதை பிடித்திருந்தது அப்படிங்கிறத உங்களோட பின்னூட்டத்தில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து வேறு ஒரு புத்தகத்தோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.